ஜாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். ஆணவ கொலை எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்தா வெட்டுறான்? ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான்.
எந்த அளவுக்கு கொச்சையாக பேசுகிறார் தமிழர்களை. ஏன் சத்யராஜ் உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா? அப்படி ஏன் தெலுங்கர்களை ஏன் வெட்டலையா? தமிழர்களை தெலுங்கர் வெட்டலையா? தெலுங்கர்கள் என்ன உத்தம புத்திரர்களா? ஆ தமிழன் தானே இன்னொரு தமிழன் வெட்டுறான்னு அந்த வார்த்தை எப்படி வாயில் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஈவேரா படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணால் அது பெரியார் படம் பேர் பெரியார். அதே வந்து ஆந்திரா ரிலீஸ் பண்ணால் பெரியார் ராமசாமி நாயக்கன். கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை, வெக்கமே இல்லாமல் அங்கே போய்ட்டு ராமசாமி நாயக்கர்னு இவர் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இங்கே வந்துட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது சாதி ஒழிப்புன்னு பேசுகிறீங்களே சத்யராஜ். எல்லா இனமும் வந்து அந்த சாதி குடியை வச்சு தான் தாங்கள் வந்து இந்த இனம் அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சாதி ஒழிப்பு அப்படிங்கிற பேரில் தமிழர் குடியே அந்த அடையாளம் எல்லாத்தையும் வந்து அழிச்சு விட்டுட்டு தமிழர்கள் மத்தியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் தெலுங்கர், மலையாளி, கன்னடர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆ அப்போ இப்போ நம்ம சொல்கிறோம் தமிழ் குடியில் பிறந்தவன் தான் தமிழன் அப்படின்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். திராவிட வெங்காயம் சத்யராஜன் சொல்கிறாரு சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, என்னென்ன சொல்கிறான் பாருங்க கம்பி கட்டுற கதையை நான் அடிச்சு விட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்களுடைய சாதி ஒழிப்பு எப்படி தெரியுமா இருக்கும், தமிழ் சாதியை மட்டும் ஒழிப்பாங்க, தெலுங்கு சாதியை வந்து ஒழிக்க மாட்டாங்க. சாதி ஒழிப்புனா என்னங்க, எல்லா சாதியும் ஒழி, தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் எல்லா சாதியும் ஒழி. ஆனால் அப்படி ஒழிக்க மாட்டாங்க. ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஜிடி நாயுடு பார்த்தீர்களா, அவர் தான் ட்ரெயினை கண்டுபிடிச்சார், பஸ்ஸை கண்டுபிடிச்சார், டூ வீலர் கண்டுபிடிச்சார், பிளேடை கண்டுபிடித்தார், அவர் தான் கண்டுபிடித்தார், அவர் பேர் ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி கம்மாளர் நாயுடு சங்கத்தில் போய் ஆர் அந்த ஆற்காடு வீராசாமியோட மகன் இருக்கார் இல்லையா, கலாநிதி வீராசாமி, அவர் பேசுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முத்துலட்சுமி ரெட்டின்னு இருப்பாங்க. அந்த ரெட்டிங்கிறது என்ன, சாதி இல்லையா? ஏண்டா தமிழ் சாதியில் வந்து இந்த தேவர் முத்துராமன் தேவன் இருந்தால் அது வந்து சாதி ஒழிச்சிடணும், தூக்கிடுவாங்க. அதே மாதிரி பிள்ளைன்னு இருந்தால் தூக்கிடுவாங்க. அதே மாதிரி நாடாறு கோனார்னு முடிஞ்சுன்னா அதுவும் தூக்கிடுவாங்க. ஆனால் இந்த முத்துலட்சுமி ரெட்டி வச்சு அவங்க தான் தேவதாசி முறையை வந்து அவங்க தான் இது பண்ணாங்க, அவங்க தான் முதல் டாக்டர் அப்படின்னு சொல்லி உருட்ட வேண்டியது. கருணாநிதியோட செலவு திறக்க வெங்காய நாயுடை கூட்டு வர வேண்டியது. நீங்கள் தான் சாதியை ஒழிச்சிட்டிங்களேப்பா, அப்புறம் எதுக்குப்பா வெங்காய நாயுடு, வெங்காயம்னு போடு. இதை விட கொடுமை என்னன்னா, இந்த இந்த சத்யராஜ் பேசுகிறாருல சாதி ஒழிப்பே தமிழ் தேசியன்னு, தமிழர்கள்ட்ட சாதி ஒழி பேசுகிற திராவிட்டம் கொண்ட பேசு. ஈவேரா படத்தை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணால் அது பெரியார் படம் பேர் பெரியார். அதே வந்து ஆந்திரா ரிலீஸ் பண்ணால் பெரியார் ராமசாமி நாயக்கன். கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை, வெக்கமே இல்லாமல் அங்கே போய்ட்டு ராமசாமி நாயக்கர்னு இவர் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இங்கே வந்துட்டு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது சாதி ஒழிப்புன்னு பேசுகிறீங்களே சத்யராஜ் அப்படின்னு சொல்லி அவரை நம்ம வந்து கேட்க வேண்டியிருக்கு. இதில் என்னென்னா, இவர் வந்து இந்த சாதி ஒழிப்பேன்னு சொல்லி பேசினோன்னே அப்படியே திரும்ப எழுந்திரிச்சு அப்படியே அப்படியே வைக்கிறார். ஏன் வைக்கிறார் அப்படின்னா, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அண்ணன் seeman என்ன சொல்கிறாருன்னா திராவிட ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா திராவிடம் அப்படிங்கிற பேரவையில் தெலுங்கர், கன்னடர், மலையாளிலாம் சேர்ந்துட்டு தமிழ்நாட்டை வந்து ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ திராவிட ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசும்போது இந்த திரும்ப சொல்லியிருந்தால இடையில கூட பெரியாரை கன்னடம் என்று சீமான் சொல்கிறார், கருணாநிதியை தெலுங்கர் என்று சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது சீமான் வந்து அம்பேத்கரை வந்து மராட்டியர் என்று சொல்லுவாரா? அவர் அம்பேத்கர் தான் எங்களுக்காக வந்து உழைச்சாரு, அப்படி நாங்கள் வந்து சாதி இனமெல்லாம் கடந்து நாங்கள் வந்து இனத்தையே கடந்து தலைவராக ஏற்றுக்குவோம். அப்போ இன அரசியல் சீமான் பேச தவறானது, முட்டாள்தனமானது, அப்படி இப்படின்னு இவர் வந்து உருட்டினார்லே. என்ன ஒரு ரெண்டு சீட்டுக்காக தானே அண்ணனுடைய அந்த ஒரு ரெண்டு சீட்டு. இதே திரும்ப முன்னாடி என்ன பேசுவார் அப்படின்னா, திராவிடங்கிறது எங்கெங்கே இனம் இருக்குது, திராவிடங்கிறது யார், திராவிடன்னு இனப்பரப்பும் இல்லை இனமும் இல்லை, அது ஆந்திரபாலஜிக்கல் மைக்ரோபாலஜிக்கல்லாம் உருட்டுவார். அப்படி உருட்டே ரெண்டு சீட்டுக்காக வந்து பேசுவார். அப்போ அந்த திருமா மேடையில் அந்த சத்யராஜ் இப்படி சொன்ன உடனே உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆ சூப்பர் சத்யராஜ், ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி புகழ்றாரு இந்த திருமாவளவன். அடுத்து சத்யராஜ் வந்து சொன்னார் பாருங்க, அதாவது சத்யராஜ் வந்து அந்த க அந்த தெலுங்கருடைய அந்த மண்டையில் போய் ஒரு காலை வச்சு கட்டப்பா காலை வச்சு தமிழர்களை கொச்சப்படுத்தின பாருங்க, அதை விட கொச்சப்படுத்தி பேசுகிறாரு இந்த சத்யராஜ். அதாவது ஆணவ படுகொலை நடக்குதுல்ல, அந்த ஆணவ படுகொலைக்கு வந்து ஜப்பான் நாட்டுக்கார வெட்டுறானா சைனா நாட்டுக்கார வெட்டுறானா, ஒரு தமிழன் தானே இன்னொரு தமிழனை வெட்டுறான் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு கொச்சையாக பேசுகிறார் தமிழர்களை. ஏன் சத்யராஜ் உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா? அப்படி ஏன் தெலுங்கர்களை ஏன் வெட்டலையா? தமிழர்களை தெலுங்கர் வெட்டலையா? தெலுங்கர்கள் என்ன உத்தம புத்திரர்களா? ஆ தமிழன் தானே இன்னொரு தமிழன் வெட்டுறான்னு அந்த வார்த்தை எப்படி வாயில் வருது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆ குறிஞ்சாங்குளத்தில் யார் வந்து இது பண்ணது? நாலு தமிழர்களை யார் வந்து இது பண்ணது? தெலுங்கர் தானே பண்ணாங்க. அதை பேசி அதே மாதிரி கீழ்வன்னிமணி பிரச்சனையில் அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு அப்படிங்கிற ஒரு நாற்பது பேரை வந்து எரிச்சாங்கங்க. இருபது பெண்கள் பத்தொம்போது குழந்தைகளுங்க. நீங்கள் அந்த வரலாறை படித்து பாருங்கள், அறுபத்தி ரெண்டு நடந்தது. அப்போ ஈவேராவுக்கு நாக்கில் சுளுக்கு அறிக்கை விடலை, ஏன்னா அவங்க சாதி பாசம். அப்போது உங்கள் சாதினா நீங்கள் வந்து வச்சுக்குவீங்க, தெலுங்கு சாதினா வச்சுக்குவீங்க, தெலுங்கர்கள் வந்து ஆணவ படுகொலை பண்ணுறது இல்லையா, அதையும் பேசு. என்ன தமிழன் தான் விட்டுறா அப்படின்னா திராவிடனே திராவிட விட்டுறா அப்படின்னு சொல்லி அப்போ மட்டும் வந்து தமிழர்களை கேவலப்படுத்துறதுக்கு தமிழக ஆணவ தமிழர்கள் மட்டும்தான் ஆணவ படுகொலை பண்ணுற மாதிரி ப்ரொஜெக்ட் ஏன் பண்ணுறீங்க? அது என்ன உங்களுடைய கேவலமான இந்த கீழ்த்தரமான ஒரு புத்தி சத்யராஜ்? நீங்கள் தான் வந்து க தெலுங்கனுடைய தலையில் வச்சு தமிழர்களை கட்டப்பான்னு ஏமாத்துறீங்களே, கேவலப்படுத்துனீங்களே, கொச்சப்படுத்துனீங்க. இப்போ அதே மாதிரி உங்களுடைய பேச்சு வந்து கேவலமாக இழிவாக இருக்குது. அதாவது இங்கே ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லிக்கிறேங்க, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இவங்களாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா யார் தமிழர் யார் தமிழர் யார் தமிழர்னு கேட்குறாங்க. ஆனால் சீமான் அவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவரும் பதில் வந்து அப்படி சொல்லி இப்படி சொல்லி மழுப்பிட்டே இருந்தார். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சாதிங்கிறது தமிழ் கிடையாது, குடிங்கிறது தான் நம்மளுக்கு அப்படின்னு அவர் இப்போ வந்து தமிழ் குடியில் பிறந்தவங்க தான் தமிழர் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் சொல்லிட்டாரு. இந்த விஷயத்தில் பாரிசான கருத்து தான் நூற்றுக்கு நூறு உண்மைங்க. தமிழ் குடியில் பிறந்தால் ஆ வந்து தமிழன், எப்படி நாடார் தமிழர், கோனார் தமிழர், அதே மாதிரி பார்க்க உலகம் தமிழர், பண்டியர், பறையர், இப்படி இருக்கு இல்லையா, நம்ம குடி இருக்கு இல்லையா, நம்ம குடி அடையாளம் பரம்பரை பரம்பரையாக நம்மளுக்கு இருக்கிற இந்த குடி அடையாளம். அப்போது தமிழ் குடியில் பிறந்தான் தமிழன், அவ்வளோதான்டா உங்களுக்கு பதில். யார் தமிழன்? தமிழ் குடியில் பிறந்தவன் தான் தமிழன். புரியுதா? சும்மா போட்டுக்கிட்டு இதுக்கு மேலே யார் தமிழன் யார் தமிழன் யார் தமிழன் இதே கேள்வி போய் ஆந்திராவில் கேளு, ஜெகன்மோகன் ரெட்டிகிட்ட கேளு, நீ எப்படி தெலுங்கர்னு கேளு.
அவர் தான் ரெட்டின்னு போட்டிருக்கேனே, நான் அதனால தான் தெலுங்கம்பார். சந்திரபாபு நாயுடுன்னா நான் நாயுடுன்னு போட்டிருக்கேனே அப்படின்னு. அப்போ எல்லா இனமும் வந்து அந்த சாதி குடியை வச்சு தான் தாங்கள் வந்து இந்த இனம் அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சாதி ஒழிப்பு அப்படிங்கிற பேரில் தமிழர் குடியே அந்த அடையாளம் எல்லாத்தையும் வந்து அழிச்சு விட்டுட்டு தமிழர்கள் மத்தியில் இவங்க என்ன பண்ணுறாங்க, திராவிடம் அப்படிங்கிற போர்வையில் தெலுங்கர், மலையாளி, கன்னடர் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆ அப்போ இப்போ நம்ம சொல்கிறோம் தமிழ் குடியில் பிறந்தவன் தான் தமிழன் அப்படின்னு சொல்லி. அடுத்து நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணுங்கள். இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா அந்தந்த மொழிக்காரனே அந்தந்த மாநிலத்தை ஆளுவான். இப்போ கேரளான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், மலையாளியே ஆளுவார். அதே மாதிரி ஆந்திரானா தெலுங்கரே வந்து ஆளுவார், கன்னடர் வந்துன்னா கன்னடரே வந்து ஆளுவார். தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பிறமொழியாளர் ஆள்றாங்க. திராவிடம் அப்படிங்கிற பேர் தெலுங்கர், மலையாளி, கன்னடர் வந்து ஆள்றாங்க. தமிழர்கள் அடிமையாக இருக்காங்க. அடிமை அப்படின்னு சொல்கிறத விட அதிகாரத்தை இழந்திருக்காங்க தமிழர். நம்ம வந்து அதிகாரத்தை இழந்திருக்கோம். அதனால தான் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லாத ஒரு புரட்சி வெடிச்சிருக்கு, தமிழ்நாட்டை தமிழ் ஆளணும் அப்படின்னு சொல்லி. அப்போது தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த திராவிடவாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி அந்த திராவிட சித்தாந்த திருப்பி திருப்பி தமிழ் தேசியத்தை வந்து கொண்டு வந்து தமிழர்கள் இழிவாக பேசி, நீங்கள் பாருங்கடா, நீங்கள் வந்து சாதிய ரீதியாகவே சண்டை போட்டு கிடப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த சத்யராஜ் போன்றவங்களாக பேசி நம்ம தலையில் வந்து மிளகா அரைக்க பார்க்குறாங்க. நீங்கள் உங்களுடைய மிளகாலாம் இதுக்கு மேலே எடுபடாது சத்யராஜ் அவர்களே அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த திருமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சீட்டுக்காக ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு அரசியல் பண்ணிட்டு தமிழருக்கு எதிராக ஒரு அரசியல் பண்ணிட்டு அவர் சுற்றிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சத்யராஜ் வந்து தமிழர்களை ஏச்சி பொழைக்கிறதுக்காக யார் தமிழர், அப்போ சாதி வந்து இருக்கக்கூடாது, அந்த சாதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது இந்த இது இருக்குது அப்படிங்க வேண்டியது. அப்போது ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதி பிரச்சனை இல்லை, கேரளாவில் சாதி பிரச்சனை இல்லை. அங்கே இருக்கிறதுல என்னென்னா ஒரு இனத்துக்குள்ளே இருக்க பிரச்சனை, இங்கே இருக்க பிரச்சனை வந்து பல இனத்துக்குள்ளே இருக்க பிரச்சனை. அதிகாரத்தில் வச்சிருக்கிற பிறமொழியாளர் திராவிடங்கிற பொறுவையில் அதிகாரம் இழந்திருக்க தமிழர்கள் அப்படிங்கிறதான் இங்கே நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்குது. அதனால தமிழர்கள் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் உங்கள் குடிப்பேரை வந்து அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க, அவங்க சர்டிஃபிகேட்டில் வந்து போட்டு வச்சுங்க. இவங்களுடைய அந்த ஒட்டுமொத்தம் திராவிட மோத்திரையை நம்ம கிழிச்சு விடுவோம். திராவிடம் அப்படிங்கிறதே வந்து தமிழருக்கு எதிரானது, தமிழருக்கு தீங்கு, தமிழர் அல்லாதவர் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு கொண்டு வந்த சித்தாந்தம் அண்ணன் சீமானு சொன்ன மாதிரி அதெல்லாம் நம்ம வந்து பரப்புவோம். அதை நம்ம பேசாமல் விட விட தான் அதை பேசினா நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ பேசின உடனே ஒரு சல்லிப்பா என்ன பண்ணுறான் அப்படின்னா, பார்த்தீங்களா இவர் வந்து தெலுங்கருக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. ஏன்டா தமிழினத்துக்கு எதிராக எவ்வளோ தெலுங்கர்கள் பேசுகிறாங்க, அதை பற்றிலாம் இவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான். சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு அந்த ரிப்போர்ட் அடிக்கிறதுக்கு அவன் ஒரு வேலை பார்க்குறான். வெக்கம் கெட்டவன் அப்படின்னு தான் சொல்ல. அவன் தமிழனாக இருப்பாங்கிறீங்களா? எத்தனை தெலுங்கர்கள் வந்து தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழர்களை கொச்சப்படுத்தி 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 சீமானை கொச்சப்படுத்தி எழுதுறானுங்க, கண்ட மாதிரி எழுதுறானுங்க. அதெல்லாம் அந்த சேனல் ரிப்போர்ட் அடிக்க மாட்டுறானுங்க. தமிழர்களுக்கு ஆதரவாக தெலுங்கர்களுடைய ஆதிக்கம், மலையாளி கன்னடர்களுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் பேசுகிற அரசியல் சொன்னால் நம்மளை ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. அது இந்த நம்ம நேற்று பேசினோம்லையா, அந்த ரெண்டு பேர் இருவர் இருக்காங்களே, அவங்க பேர் சொல்லக்கூடாது. அந்த இருவருடைய கைத்தடி வாடகை வாயின்கள் வந்து அப்படி போனால் பா விமல் வந்து அப்படி தெலுங்கர்களை ஏற்று பேச, என்னடா தெலுங்கர்களை ஏற்று பேசினேன், இவனுங்க ஒரு பைத்தியக்காரனுங்க. அதாவது இவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி இவனை அதை பண்ணி விட்டான், இவன் இதை பண்ணி விட்டான், நீ எதையுமே இதுக்கு மேலே பண்ண முடியாது தம்பி. எதுக்கும் துணிஞ்சு தான் அந்த தமிழ் தேசிய அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னா அண்ணன் seeman கட்சியை கலைச்சிட்டு போயிரு சொல்லு, சரியா? நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் மாதிரி இருந்துக்கிட்டு தமிழ் தேசிய குழுவுக்கு எதிராக சுற்றுறாங்க பார்த்தீங்களா? நான் வந்து தெலுங்கருக்கு எதிராக பேசுகிறேன்னா அதனால சேனல் ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. இதெல்லாம் வெக்கங்கெட்டு போய் கேளுங்க. அப்படி பார்த்தா எவ்வளவு தெலுங்கர்கள் தமிழருக்கு எதிராக பேசுகிறாங்க. இதே தமிழர்களை ஊதுபத்தி ஊத லாய்க்குன்னு பேசினார். அப்போ அதை விடையா நாங்கள்லாம் வந்து பேசிட்டோம் நம்ம அப்படி என்னடா பேசின எதிராக? ஆ? அந்த பயம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.